Hello friends, good evening to all. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு கட்டி பெருங்காயம் தான் வாங்கி வச்சுருக்கேன். அதே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கான் அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா பவுடர் பெருங்காயத்தை விட இந்த கட்டி பெருங்காயத்துக்கு நல்லா வந்துட்டு ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ அதுதான் பண்ண போகிறேன், வாங்க. இப்போ வந்து ஆயில் வந்து கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஆயில் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் வந்து இது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீசஸை வந்து இதில் போட்டுக்கலாம். கேஸை வந்து அப்படியே லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாம் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து பொரிஞ்சு வருது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா இது வந்துட்டு பொரிஞ்சு வருது. தூள் பெருங்காயத்தை விட கட்டி பெருங்காயம் தான் நமக்கு வந்து நல்லா ரசம் அதெல்லாம் வைக்கும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்கும். கேஸை வந்துட்டு சிம்மிலேயே வச்சுட்டு நான் ஃப்ரை பண்ணுங்க, இல்லை அப்படின்னா இது வந்து கருகி போயிடும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா வந்துட்டு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சியில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு நான் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த பெருங்காயம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கட்டி பெருங்காயத்தை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இதை அப்படியே வந்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஏர்டைட்டு பாக்ஸில் போட்டு நல்லா கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இது நான் வறுத்து வச்சது தான் வந்து பார்த்திங்கன்னா வீடே வந்துட்டு அவ்வளோ ஸ்மெல்லு நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு தூள் பெருங்காயத்துக்கு பதிலாக கட்டி பெருங்காயத்தை வாங்கி ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து சாம்பார் ரசத்தெலாம் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. Thank you friends.